வணக்கம். மயில் டிவி செய்திகள். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே மணக்கரையைச் சேர்ந்தவர் பேச்சிமுத்து தேவர் என்ற பாயாசம். இவர் மீது முறப்பநாடு காவல் நிலையத்தில் பல்வேறு வழக்குகள் உள்ளன. எனவே அவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். பின்னர் ஜாமீனில் வெளியே வந்த அவர் சென்னை ஐகோர்ட்டில் தினமும் கையெழுத்திட்டு வந்தார். கடந்த சில நாட்களாக பேச்சிமுத்து தேவர் ஐகோர்ட்டில் கையெழுத்திடாததால் அவருக்கு நீதிபதி பிடிவாரண்ட் பிறப்பித்து உத்தரவிட்டார். எனவே பேச்சிமுத்து தேவரை போலீசார் தேடி வந்தனர். நேற்று ஸ்ரீவைகுண்டம் அருகே கருங்குளத்தில் நடந்த உறவினரின் திருமண விழாவில் பங்கேற்பதற்காக வந்த பேச்சிமுத்து தேவரை ஸ்ரீவைகுண்டம் டிஎஸ்பி ராமகிருஷ்ணன் தலைமையிலான போலீசார் கைது செய்ய சென்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உறவினர்கள் நெல்லை திருச்செந்தூர் மெயின் ரோட்டில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து உறவினர்கள் கலைந்து சென்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
கல்யாண வீட்டுக்கு வந்தவங்க நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க ரீசன் என்ன? கல்யாண வீட்டுக்கு தான் வந்திருக்காம இல்ல, கல்யாண வீட்டுக்கு தானே வந்திருக்காம. விசாரிச்சுன்னா விட வேண்டாம், அங்கே வச்சு விசாரிங்க. எதுக்கப்பா? எல்லாரும் அரெஸ்ட் பண்ணுங்க. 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 எல்லாரும் ஏத்துங்க. எல்லாரும் ஏத்துங்க. எல்லாரும் ஏத்துங்க. எல்லாரும் ஏத்துங்க. எல்லாரும் ஏத்துங்க. இல்ல, எல்லாரும் ஏத்துங்க. எல்லாரும் ஏத்துங்க.